அப்படின்னு திருப்பி சொல்லுவேன். அந்த மாதிரி இல்லாம அந்த பெயருக்கு ஏற்ற மாதிரி உங்க வாழ்க்கை அமைந்திருக்கிறது, அமைத்து கொண்டீர்கள். உங்களுக்கு தோட்டாக்கள் போல அப்பா சொன்னார்ல, அந்த மாதிரி தோட்டாக்களாக உங்களுக்கு எவ்வளவு தொண்டர் பெருமக்கள் இருக்காங்க. தம்பி சுமனும் கார்த்தியும் எல்லாத்தையும் கோஆர்டினேட் பண்ணி கொண்டு வந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் நான் பெரிது போற்றக்கூடிய அண்ணன் PV கதிரவன் அவர்கள். ஆமாம், அவர் எங்கே இருந்தாலும் அவர் பின்னாடி நான் நிற்பேன். அதனால தான் நான் கூப்பிட்டு தம்பியை கூப்பிட்டு சொன்னேன். அவர் அப்பாலாம் பேசின பிறகு நான் மைக்கை பிடிக்க மாட்டேன், அமைச்சர் தான் நேரடி பேசணும்னு. ஆனால் ரெண்டு விஷயத்துக்காக சரின்னு ஒத்துக்கிட்டேன். ஒன்று, நம்ம அண்ணன் துர்கலிங்கம் சொன்னார் பேசும்பொழுது, திருநெல்வேலியில் நாங்கள் ரொம்ப பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறோம், ஒரு மன கஷ்டத்தை சொன்னார். ஆமாம், ஏதோ ஒரு வகையில் அமைச்சர்லாம் சொன்னனால சொல்லி ரெக்கமெண்டேஷனால திருநெல்வேலி புறநகர் பொறுப்பாளராக நான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கேன். தம்பி நெல்சனுக்கு தெரியும். 3 தொகுதியில 100% பூத் கமிட்டி அமைச்சிட்டோம் நம்ம. ஆமாம், நாங்குநேரில் சிறப்பாக செஞ்சுருக்கிறோம். இது ஏன் நாங்குநேரி சொல்கிறேன் அப்படின்னா, அவர் அண்ணன் கேட்கறதுனால, நாங்குநேரி தொகுதிக்குன்னு ஒரு விஷயம் இருக்கு. தொகுதியை சார்ந்தவங்க என்னைக்குமே அங்கே எம்எல்ஏ இருந்தது கிடையாது. வெளியே இருந்து வந்தவங்க தான் அங்கே எம்எல்ஏ வாயிருக்கிறாங்க. அப்ப நீங்க வச்ச கோரிக்கையை கூட நடந்தா கூட நடக்கலாம். பொண்ணுமுல அமைச்சர் அண்ணன் மகாராஜன் அண்ணனுக்கு திருநெல்வேலியில சீட்டு வாங்கி கொடுங்கன்னு சொன்னாரு. எங்க அமைச்சர்லாம் வரட்டும் பேசிக்கிறோம்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதனால அந்த தொகுதியோட ஒரு சிறப்பு வந்து, அந்த தொகுதிக்காரன் அங்க எம்எல்ஏவா வந்தது இல்லை. ஒரு 5-6 இதா வரல, 5-6 பீரியடா வரல, வெளியே இருந்து வந்தவங்க தான் வந்திருக்கிறாங்க. நானும் இந்த பூத்து அமைக்கும் போது கூட அவர் அசோக் அண்ணன் கூட்டு போகும்னு சொல்லுவாரு, அண்ணே அந்த ஊர்ல போகையில கொஞ்சம் பார்த்தனே, கொஞ்சம் நிறைய ஃபோர்ஸா பேசாதீங்கன்னு. ஆனா அங்க போய் உட்காந்தோம்னா பார்த்தோன்னே, அடே நம்ம சரணா வந்திருக்காருல வாழை அப்படின்ட்டு எல்லாம் வந்து நம்ம ஆள் போற ஒன்னா நிற்கும். இப்ப அது போற சொன்னது, அண்ணே, நீ சீட்டுக்கு வாங்கிட்டு வானே நாங்க நெருக்கி சொல்லிச்சுக்க
நேற்று ஜூவிலோட போட்டிருந்தான்ப்பா, ஜூவிலோட போட்டிருந்தான் பிரதர்.
அப்பா. ஆமா ஆமா, அந்த மாதிரி சொல்லிடுச்சு. நான் மதுரை மண்ணை சேர்ந்தவன், அவ்வளவுதான். அப்படியே அமைச்சரோட அந்த நிழல்ல நாங்களாம் ஒட்டிக்கிட்டு அப்படி போய்கிட்டே இருக்கிறோம், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. அந்த அந்த ஒரு விஷயத்துக்காக இப்ப நான் மைக்கையும் பிடிச்சேன். அப்பாவும் நிறைய சொன்னாரு. ஆனா பல்வேறு அரசியல் இயக்கங்கள் காலத்தின் சூழலில் தமிழ்நாட்டை தீர்மானிக்கணும். இன்றைய நிலையில என்னைய பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சி மக்களுக்கு செய்யலை. ஸோ அதுக்கு மாற்று இன்று வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் மட்டும்தான் அப்படின்றது என்னுடைய, நான் அந்த கட்சியை சேர்ந்தவனாக சொல்லலை, அமைச்சர் இருக்கிறனால சொல்லலை, என் மனசுல பட்டது. இப்ப நீங்க எல்லாம் தேடி போய் ஆளை சந்திக்கணும். நான் உட்கார்ந்த இடத்துல ஒரு நாளைக்கு 300 நோயாளியை சந்திக்கிறேன். அவங்கள பார்க்க வர உறவினர் அப்ப குறைஞ்சது ஒரு 1000 பேரை சந்திக்கிறேன் நான். அப்ப மக்களுடைய, தமிழ்நாட்டு மக்களுடைய எண்ணம் இன்னைக்கு அடுத்த அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகம் வரணும், எடப்பாடியார் வரணும் அப்படின்னு தான். இன்னைக்கு முக்குலத்து மக்கள் எல்லாம் இருக்கிற இடத்துல நான் சொல்றேன், ஒரு 200 வருஷத்துக்கு முன்னாடி தீரன் சின்னமலைக்கு, தீரன் சின்னமலை யாரு?
அவருக்கு யார் பக்கபலமா இருந்தது? முக்குளத்து மக்கள் வெளியே நிறுத்து போராடுறதுக்கு இருந்தாங்க. நான் எடப்பாடியார் மதுரைக்கு வரும்போது போஸ்டர் தயார் பண்ணி வச்சிருந்தேன். அன்னைக்கு தீரன் சின்னமலை கவுண்டருக்கு முக்குளத்து மக்கள் தான், மருதுபாண்டிய சகோதரர்கள் எல்லாம், அம்பலத்துக்காரர் எல்லாரும் வந்து அவருக்கு படை நடத்தி அவருக்காக கூட இருந்த நம்ம
சின்னப்பா கவுண்டர் தான் இப்போ 20 வருஷமா ஃபார்வர்ட் பிளாக் தலைவர் பழனி சின்னப்பா கவுண்டர். பழனியில இருக்கிற சின்னப்பா.
அதனால அது நம்ம வந்து இந்த ஜாதி வேற்றுமையை மட்டும் பேசிடாம 2026 தமிழ்நாட்டுல ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு இந்த லாஜிக்கையும் கூட எடுத்துக்கலாம். நம்ம முப்பாட்டனார்கள் எல்லாம் 200 வருஷத்துக்கு முன்னாடி எந்த தீரன் சின்னமலையை ஆதரிச்சாங்களோ அந்த தீரன் சின்னமலை வாரிசா இருக்கக்கூடிய எடப்பாடியார் 2026 அந்த முக்குளத்து மக்கள் அந்த ஒரு லாஜிக்குக்காகனாலும் நம்ம ஆதரிக்கணும்னு நேரத்துல. ஏன்னா பல்வேறு பத்திரிகைகள் ஊடகங்கள் வந்து திருச்சி விஷயங்களை பல வகையை சொல்றாங்க. தனிப்பட்ட ஒருத்தர் வர முடியாது. என்னுடைய மகளும் மனைவியும் சென்னைக்கு போயிட்டு வர்றாங்க. மெடிக்கல் காலேஜில் ஒரு சர்டிபிகேட் வாங்கிட்டு வரும்போது குறிப்பிட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பெயரை சொல்லி அவங்க இந்த சைடு சவுத்தை சேர்ந்தவங்க சென்னையில பஸ் ஸ்டாப்ல அவங்க போட்டோ போட்டிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அப்ப நான் சொன்னேன், தனிப்பட்ட நபரை தாண்டி இயக்கத்திற்குத்தான் ஓட்டு இருக்கு அப்படின்னு சொன்னேன். இப்ப நான் டாக்டரா மதுரையில் இருக்கிறேன், 20-25 வருஷம் வகுப்பு ஓட்டி இருக்கிறேன், ஒரு 50 கோடி செலவழிச்சிருப்பேன். தம்பி வரும்போதெல்லாம் முடிஞ்சதை செஞ்சிருப்பேன் நான். ஆமா. இந்த மதுரை பாராளுமன்ற தொகுதின்றது முக்குளத்தூர் தொகுதின்னு சொன்னாங்க. 4.5 லட்சம் ஓட்டு இருக்குங்கன்னு சொன்னாங்க. நான் நிக்கிறேன், என்னாச்சு ஓட்டு? இப்ப நம்ம எல்லாம் பல மாதிரி பிரிஞ்சு இருக்கிறோம். அப்ப இந்த நேரத்துல நான் வந்து அரசியல் அதுல புகுத்த விரும்பல.
அதில் ஒரு சின்ன திருத்தம், நம்ம இயக்கத்தில் இருக்கிறவங்களே பணி செய்ய விடாம எங்களெல்லாம் தடுத்துட்டாங்கிறது உண்மை.
அதுதான் சொன்னேன், இந்த அரசியலே அதுதான்.
அரசியல் அதான் இல்லை, உங்க ஆறுதலுக்காக சொல்றேன்.
அது இருக்கு, இருக்கு மனசுல இருக்கு.
மக்கள் வாக்களிச்சிருப்பாங்க, அங்க உள்சோது நிறைய, எங்களுக்கே அது பாதிப்பு தெரியும்.
சரி, அதனாலதான் சரி, அதனால அந்த ஜாதிய மதத்தை எல்லாம் தாண்டி இங்க வைக்கக்கூடிய கோரிக்கை நம்மளுடைய எந்த நம்ம வந்து வீரம் உணர்வு எல்லாத்துக்கும் உணர்ச்சிக்கு அடிமைப்பட்ட ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவர்கள்.
உங்களுடைய வெற்றியை நாங்கள் எதிர்பார்த்துருந்தோம்.
பகைத்து பார் வீரம் தெரியும் சொன்னாரு, பழகி பார் பாசம் தெரியும்னாரு. அந்த மாதிரி நம்ம எல்லாம் இது பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க இருக்கக்கூடிய ஒருத்தர். தமிழ்நாட்டு நலன் கருதி 2026 நம்ம ஆதரிக்க வேண்டியது அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணி. எடப்பாடி ஐயா ஆதரிக்கிறோம். அமைச்சராக வந்து வராங்க நிச்சயம். டாக்டர் எங்கிட்ட அப்படி இப்படி ஒட்டி உள்ள வந்துடலாம். நிச்சயமாக நம்ம சமுதாயத்திற்கான பலன் அதுல இருக்கும், அனைத்து சமுதாயத்துக்கான பலன் இருக்கும். ஆமா, நான் வந்து சில இடத்துல பூத்து போட முடியாத இடம் ஏர்வாடியில் சொன்ன இடத்துல நானே நடந்து போய் நம்ம சேர்ந்தவங்களை கூப்பிட்டு பூத்து போட்டிருக்கேன் 100%. அப்ப மாவட்ட செயலாளரே முன்னாள் அமைச்சர் இசைக்கண்ணே சொல்றாரு, எப்படி இங்கெல்லாம் போய் போட்டீங்கன்னு கேட்டாரு. 100% பூத்து அங்க நான் முடிச்சு கொடுத்துருக்கிறேன்.
ஊர் ஊரா பூத்து பூத்தா போயிருக்கிறேன். இந்த என் கூட அண்ணன் 2 பேர் இருக்கிறாங்க, செல்லியன் ராமசுப்ரமணியன். ராதாபுரத்துல அவங்க 2 பேர் மட்டுமே அந்த 306 பூத்தையும் போட்டிருக்கிறாங்க. ஆமா, அதனால வந்து ஒரு வலிமையான இயக்கம், அடித்தளம் அமைந்திருக்கக்கூடிய இயக்கம் அதிமுக. அப்பாவுக்கு பல்வேறு அனுபவங்கள் ஏற்பட்டிருக்கும், அதைத்தான் மேடையில் வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கிறாரு. ஒட்டுமொத்தமாக ஆதரிப்போம். இன்று கதாநாயகன் நான் மகாராஜன் அவர்கள் வாழ்க்கையில் எல்லா வளமும் பெற்று பல்லாண்டு சீரும் சிறப்புமாக வாழ்ந்து எல்லாரோட ஆசையும் போல் அவரும் அரசியல்ல அடியெடுத்து வைத்து சட்டமன்றத்துக்காக வர வேண்டும் என்ற நேரத்தில் அவர் வந்து நம்மளுடைய எல்லாரும் மனதில் இருக்கக்கூடிய ஐயா நேதாஜி அவர்களுடைய அந்த வாழ்த்தாக, தேவர் திருமகனார் அவருடைய ஆசியாக, வேலு நாச்சியார் அண்ணா அவர்களுடைய ஆசியாக, மருது சகோதரர்களுடைய ஆசியாக இவருக்கு இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மிக்க நன்றி, வணக்கம்.